இந்த கவர்மெண்ட் இந்துக்களோட பிரச்சனையை சால்வ் பண்றதுக்கு என்ன பண்ணிருக்காங்க?
இங்க ஆசிரியர்கள் போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க, மருத்துவர்கள் போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு, அரசு ஊழியர்களுடைய பிரச்சனை இருக்கு, படித்த இளைஞர்களுக்கு வேலை இல்லைன்னு பிரச்சனை இருக்கு. இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு என்னைக்காவது போராடி இருக்கீங்களா?
பிள்ளையார் சதுர்த்திக்கு ஒரு பிரச்சனை, பட்டாசு வெடிக்கிறதுக்கு ஒரு பிரச்சனை. ஏன்னா இது காலங்காலமா நடந்துட்டு இருக்கு. அந்த அவங்களோட அந்த நோன்பு போது அவங்களுக்குன்னு ஒரு தனி ரூம் இருக்கும், அவங்களுக்குன்னு ஒரு இது இருக்கும். யாரும் வந்துட்டு எந்த ஒரு கூட இருக்கிற இந்துக்கள்லாம் எப்படி அவங்களுக்கு ஒரு தனி ரூம் யாரும் கேள்வி கேட்கறதே கிடையாது.
அதுதான் இந்தியா, யூனிட்டி இன் டைவர்சிட்டி.
அதுதான் வந்துட்டு இல கணேசனுக்கு இல்லாத மரியாதையா, எல்முருகனுக்கு இல்லாத மரியாதையா, தமிழிசை அக்காக்கு இல்லாத மரியாதையா, பொன்னாருக்கு இல்லாத மரியாதையா, இந்த யாருக்கு வந்து மரியாதை குறைஞ்சிருக்குங்கிறீங்க?
வணக்கம் மேம்.
வணக்கம்.
முருகன் மாநாட்டருடைய நோக்கம் என்ன? அரசியல்வாதிகள் நிறைய பேர் கலந்துக்கிட்டு அரசியல் சார்ந்த தீர்மானங்களும் நிறைவேற்றப்பட்டது. அதுல ஆன்மீகம் எங்க இருக்கு?
முருகன் மாநாடு இந்து முன்னணி எடுத்தது. இந்து முன்னணிங்கிறதே வந்துட்டு ஒரு ஒரு எப்படி சொல்றது, அவங்களோட கோட்பாடே வந்து கொஞ்சம் பொலிட்டிக்கல் அலைண்டா தான். ஓகேவா? அவங்க எடுத்து பண்றதுங்கிறது சரி. முன்னாடி பார்த்துருக்கோம் நம்ம, வேல் யாத்திரைன்னு நடந்திருக்கு. இப்போ இருக்கிற கவர்மெண்ட் கூட சனாதன மாநாடுன்னு ஒண்ணு அந்த மாதிரி ஒண்ணு பண்ணாங்க, முருகன் மாநாடுங்கிற மாதிரி. அது அவங்களும் வந்துட்டு பண்ணாங்க. அவங்க ஏன் பண்ணாங்கன்னாக்கா there is a reason. அவங்களுக்கு வந்துட்டு இந்த ஹிந்துஸை வந்து எப்படி கன்சாலிடேட் பண்றது, நம்ம ஹிந்துஸ்க்காக என்ன பண்றோங்கிறத ஒரு ஐடியா வச்சிருந்தா அவங்க வந்துட்டு ஆக்சுவலா ப்ராபப்ளி ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. பட் எண்ட் ஆஃப் it பண்ணது என்னன்னாக்கா, சனாதனம் which is part of ஹிந்துசம்னு நம்ம பிலீவ் பண்றதை வந்துட்டு அது வேற இருப்போங்கிற லெவலுக்கு ஒரு இந்துக்களுக்கான ஒரு மாநாடா அது இருந்தது. அப்போ வந்துட்டு அது ஒரு தப்பா யாருக்கும் தெரியலங்கிற போது, இப்போ இந்துக்களை வந்து ஒன்றிணைக்கிறதுங்கிறது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். இப்ப ஏன்னாக்க நீங்க பாக்குறீங்க, சண்டேஸ்ல வந்துட்டு எல்லா சர்ச்சஸும் வந்துட்டு அவங்க அங்க இருக்கிறவங்க அவங்க வரணும். முக்காவாசி time they insist that they come. ஃப்ரைடேஸ்ல அவங்க ப்ரேயர்ஸ்க்கு வந்துருவாங்க. அட்லீஸ்ட் கான்வர்சேஷன் ஹேப்பன்ஸ். என்ன நடக்கிறது, நம்ம it can be a bit of political also, which is fair. ஒரு சர்ச்சில் வந்துட்டு பாலிடிக்ஸ் பேசினா தப்பு இல்லை, ஒரு தர்கால வந்துட்டு பாலிடிக்ஸ் தேவைப்படணுங்கிற போது பேசினா தப்பு இல்லைங்கிற போது, ஒரு முருக பக்தர்கள் மாநாடுல one or two things about politics பேசுறதுல என்ன தப்புங்கிறது என்னோட கேள்வி. ஏன்னாக்கா அவங்களுக்கு அந்த ரைட்ஸ் இருக்கும்போது ஹிந்துஸ்க்கு ரைட்ஸ் இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது இல்லையா? இன்னும் அவங்களோட ரைட்ஸ் அவங்க வந்துட்டு புரிஞ்சுட்டு அவங்க சில சில டிசிஷன்ஸ் அவங்க எடுத்திருக்காங்க. அதுல பாத்தீங்கன்னாக்கா 4 டிசிஷன் ஏற்கனவே இருந்ததுதான், அதை இன்சிஸ்ட் தான் பண்ணிருக்காங்க. 2 அடிஷனல் டிசிஷன்ங்கிறது வந்துட்டு பாலிடிக்ஸா ஒரு ஹிந்துஸ் வந்து யாருக்கு ஓட் பண்ணணும்னு சொல்றதுல வந்துட்டு தப்பு கிடையாது. அண்ட் அவங்க வந்துட்டு ஸ்பெசிபிக்கா வந்துட்டு இந்த பார்ட்டின்னு சொல்லல, உங்களுக்கு எது வந்துட்டு உங்களுக்கு நீங்க பிலீவ் பண்ற இது பிலீஃப் சிஸ்டம். ஹிந்துசம்ங்கிறது பிலீஃப் சிஸ்டம் தான். ஏன்னாக்க ஹிந்துஸ்ல வந்து ஆஸ்திகர்களும் இருக்காங்க, நாஸ்திகர்களும் இருக்காங்க, கடவுள் இருக்காருன்னு நம்புறவங்களும் இருக்காங்க, கடவுளே இல்லைன்னு சொல்றவங்களும் இருக்காங்க. உங்களோட டிசிஷன் வந்துட்டு நீங்க பிலீவ் பண்றதை பேஸ் பண்ணி இருக்கணுங்கிறத தான் சொல்லிட்டே தவிர it is not about நீங்க வந்துட்டு ஹிந்து சார்ந்தவங்களுக்காக அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ எப்படி வந்துட்டு ஒரு அண்டர் ஒன் அம்ப்ரெல்லா எப்படி வந்துட்டு அத்தனை இந்துக்கள் அட்லீஸ்ட் முடிஞ்ச அளவுக்கு இந்துக்களை எப்படி கொண்டு வர முடியும் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா this is one forum. இதுவுமே பெர்மிஷன்லாம் வாங்கிதான். ஏன்னாக்கா ஒரு பர்சனல் ஒப்பீனியனா நீங்க எடுத்துக்கோங்க இதை. இது it is not a party's stand. ஒரு ராம் ஜென்ம பூமியோட டெலிகாஸ்ட் பண்றதுக்கு கோவில், ஏன்னா இந்து கோவில்ல தான் நாங்க வந்துட்டு வேற எங்கேயும் வந்துட்டு பண்ண விரும்பல. அந்த இந்து கோவில்ல வந்து அந்த ராம் ஜென்ம பூமி பிரதிஷ்டைய வந்துட்டு டெலிகாஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு தடங்கல் இருந்தது. இப்போ பிள்ளையார் சதுர்த்திக்கு வந்துட்டு பிள்ளையார் வந்து இந்த விசர்ஜன் வந்து எப்படி எடுத்துட்டு போறாங்க, பிள்ளையார் இந்த ஊர்வலம் வந்து எடுத்துட்டு போறாங்க, அதுல ரெஸ்ட்ரிக்ஷன் இருந்தது. கரைக்கிற விஷயத்துல வந்து ரெஸ்ட்ரிக்ஷன் இருந்தது, எத்தனை நாள்ல பண்ணோங்கிறதுல ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருந்தது. சோ இந்த மாதிரி ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் வந்துட்டு யாருக்கு வருதோ நிறைய வருதுன்னு பாத்தீங்கன்னாக்கா இந்துக்களுக்கு தான். ஒரு மெஜாரிட்டின்னு சொல்லக்கூடிய இந்துக்களுக்கு,
இல்ல bjpக்கு வருதா ஹிந்துக்கு வருதா?
ஹிந்துக்கு தானே வருது. பிள்ளையார் சதுர்த்தி வந்து செலிப்ரேட் பண்றதுங்கிறது bjpயோட ஸ்டான்ஸ் இல்லையே.
இல்ல ஹிந்துக்கள் எங்க வேணாலும் இல்ல விநாயகரை வழிபடுறவங்க வீட்டுல வழிபடுறாங்க, இல்ல ஒரு இடத்துல சிலை வைத்து வழிபடுறாங்க, அது அவங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். ஆனா அந்த சிலைகளை ஊர்வலமா கொண்டு போய் அதுல ஒரு அரசியல் bjp பண்றாங்க அப்படிங்கிறதுனால தானே போலீஸ் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் பண்றாங்க.
நீங்க எத்தனை வருஷமா வந்துட்டு பிள்ளையார் சதுர்த்தி பார்த்திருப்பீங்க, ஓகேங்களா? எப்பவுமே நான் சின்ன குழந்தையில இருந்து இருக்கிற அப்பத்துல இருந்தே நான் சொல்றது வந்து எப்படின்னாக்க, அப்ப எப்படின்னாக்க பக்கத்துல இருக்கிற ஏரி குளம் அந்த மாதிரி இடத்துலதான், எனக்கு அந்த அளவுக்கு ஒரு டெவலப்டு இது அப்ப கிடையாது. ஆனா என்ன பண்ணுவாங்கனாக்கா எல்லாரும் வாங்குற பிள்ளையார வந்து அந்த ஒரு இது ஒண்ணு எடுத்துட்டு வருவாங்க, மாட்டு வண்டி வந்து எடுத்துட்டு வருவாங்க. அதுல வந்து அன்னைக்கு அந்த புனர் பூஜை எல்லாத்தையும் முடிச்சுட்டு கொண்டு போய் வச்சிருவோம். அதை போய் கரைக்கிறதுங்கிறது இது காலாகாலமா நடந்திருக்கிற விஷயம். இது bjp சரி, இதே சொல்றவங்க bjp இங்க வந்துட்டு மலரவே இல்லை, தாமரை மலரவே மலராது, அப்போ bjp பண்ற பாலிடிக்ஸ்னால இந்த அளவுக்கு ஒரு இம்பாக்ட் இருக்குன்ற ஒத்துக்கிறதுக்கான ஒரு சந்தர்ப்பமா நான் இதை பாக்குறேன். இப்போ bjp சொல்லிதான் இந்த விசர்ஜன் நடக்கிற, இந்த மாதிரி வந்துட்டு ஊர்வலங்கள் நடக்கிறதுனா இல்ல, இந்த ஊர்வலங்கள் காலாகாலமா நடந்துட்டு இருக்கிற ஒரு விஷயம்.
இல்ல ஊர்வலங்கள் காலாகாலமா நடந்துகிட்டு இருந்தாலும் அதுல பிரச்சனைகள் bjpனால வருது.
தடங்கல்கள் இப்பதானேங்க வந்திருக்கு. இத்தனை நாள் இல்லாத தடங்கல்கள் இப்ப ஏன் வருதுங்கிற கேள்வி வருது இல்லையா?
இல்ல எங்க மசூதிகள் இருக்கோ தேவாலயங்கள் இருக்கோ அந்த வழியா போனோம்.
எத்தனை வருஷமா இது மாதிரி இப்போ மசூதி இருக்கு, கோவில் இருக்கு, தேவாலயம் இருக்கு. நீங்க வந்துட்டு உங்களதுல வந்துட்டு ஏதாவது ஒரு ப்ரொசஷன் இருந்தானாக்க ஏதாவது தடங்கள் வந்துட்டு இந்துக்கள் பண்றாங்களா? நாகப்பட்டினம் எடுத்துக்கோங்க, நாகப்பட்டினத்துல இந்துக்கள் இல்லையா? இருக்காங்க இல்லையா? அந்த அந்த மாதா சர்ச்சை சுத்தி இருக்கிறவங்களே நிறைய பேர் இந்துக்கள். நீங்க போனா பாக்கலாம், நீங்க எல்லா இந்துக்கள் வந்துட்டு அங்க இருக்காங்க. கடை வச்சிட்டு இருக்கிறவங்க, பிசினஸ் இருக்கு, ரெஸ்டாரண்ட்ஸ் வச்சிருக்கவங்க எல்லாம் இந்துக்கள் இருக்காங்க. நாங்க இந்துக்கள் ஏரியா, உங்களோட அந்த நாகப்பட்டினத்துல நடக்கக்கூடியதுங்கிறது வந்துட்டு மிகப்பெரிய ஒரு இவெண்டா தான் பாக்குறோம். அந்த கோவிலை சுத்தி வந்துட்டு தேர் போயிட்டு தான் இருக்கும். அந்த தேர் மத்த இடத்துல இருந்து தேர் எடுத்துட்டு வராங்க, கோவால இருந்து மட்டும் தேர் வருது. ஓகேவா? என்னைக்காவது அதுக்கு ஒரு தடங்கலோ இல்ல அது நீங்க பண்ணக்கூடாது, இது வந்துட்டு மெஜாரிட்டி இந்த ஏரியால மெஜாரிட்டி இவங்க, அந்த மாதிரி எதுவும் நடந்ததே கிடையாது.
இல்ல, அந்த பர்டிகுலர் ஏரியால வேற ஏதாவது அரசியல் பேரணிகள் நடக்கும்போது அனுமதி மறுக்கப்படுறது இல்ல.
ஏன் இதை பண்ணணும்?
பிஜேபியினுடைய பேரணி மறுக்கப்படுதுன்னா கடந்த காலங்கள்ல bjp நாடு முழுக்க என்னென்ன பண்ணிருக்காங்கிற அடிப்படையில போலீஸ் இன்டெலிஜென்ஸ் கொடுக்குற இன்புட்ஸ்ல அவங்க பண்றாங்க.
நாடு முழுக்க bjp என்னென்ன பண்ணிருக்காங்கன்னு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லுங்க. எந்த விதத்துல மத்த மதத்தினரோட பாதிக்கக்கூடிய லெவல்ல என்ன பண்ணிருக்காங்க? இப்பவும் எடுத்துக்கோங்க, ஹஜ்ல எடுத்தானாக்கா ஹஜ்ஜுக்கானதுக்கு வந்துட்டு bjp வந்து இன்க்ரீஸ் தான் பண்ணிருக்கு, குறைக்கல. கிறிஸ்டியன்ஸ்க்கு வந்துட்டு அவங்களுக்கு அவங்களோட ரெக்குவயர்மெண்ட்ஸ் அதுக்கான ரெப்ரசன்டேஷன் எடுத்துட்டு தான் பண்ணிட்டு இருக்கு, அது குறைக்கவே இல்லை. இப்ப திடீர்னு வந்துட்டு இது வந்து எப்படின்னாக்கா கட்டமைக்கக்கூடிய ஒரு எப்படி சொல்றது, ஒரு கேம்பெயின், ஸ்மியர் கேம்பெயினா தான் பாக்குறேன். bjp இதை பண்ணிருக்காங்க, ஒரு இன்ஸ்டன்ஸ் சொல்லுங்க. எங்கேயோ நான் இது நீங்க எதுல இருந்து வருங்க, குஜராத்ல இப்படி நடந்தது, யூபியில இப்படி நடந்ததுங்கிறது தான் வந்துட்டு இப்போ சொல்றீங்களே தவிர வரும், அதுதான் வந்துட்டு காரணமா வரும். எங்கேயோ ஒரு இடத்துல பாதிக்கப்பட்டதுனால அவங்க ஒரு எழுச்சி நடந்ததுனாக்க அதை வந்துட்டு அது வந்து இந்துக்கள் எழுச்சியா நடந்தா மட்டும்தான் பிரச்சனை. இப்போ வந்து முஸ்லிம் மாநாடுகள்லாம் நடந்ததா? இஃப்தார் நடக்கிறதா? எல்லா தலைவர்களும் போயிட்டு வராங்களா? அவங்க அங்க குல்லா போட்டுக்கிறாங்களா? குடிக்கிறாங்க, அந்த கஞ்சி வந்து எடுத்துக்கிறாங்களா? கஞ்சி அண்ட் ஸ்நாக்ஸ் எடுத்துக்கிறாங்களா? அப்போ வீதி எல்லாம் போறாங்களா? இதெல்லாம் நடக்கிறது. அது ஒரு பெரிய பேச்சா நடக்கிறது, பெரிய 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 இஷ்யூவா ஆக்குறதே கிடையாது. கேள்விகள் வருது, அந்த கேள்விகள் வந்தாலும் அதை வந்துட்டு சரி அந்த கேள்வி வந்தது, சரி ஓகே, அவங்களோட பர்சனல் இது, அவங்களோட சாய்ஸ், அவங்க எல்லாருக்குமான தலைவர்கள்னு அவங்கள அக்செப்ட் பண்ணிக்க முடியாது. ஆனா இந்துக்களுக்காக ஒரு இந்து தலைவர் பண்ணானாக்கா அது ஏன் ஒரு பிரச்சனையா இருதுன்னு கேக்குறேன்.
இல்ல, இப்போ இந்து வழிமுறைகளையோ இந்துக்களுடைய வழிபாட்டு முறைகளையோ இல்ல ஒரு சாமி கும்பிடுறதையோ யாரும் எங்கேயும் எதிர்க்கிறது இல்லை. அப்படி எதிர்த்தா அது மக்கள்கிட்ட இருந்தே அதற்கான எதிர்வினை வரும். ஆனா ஆன்மீகத்தை அரசியல்
எதிர்வினை பத்தலைங்கிறீங்க, எதிர்வினை இவங்க வந்துட்டு அடக்குறாங்கிற நான்.
இப்போ இந்த இந்துக்கள் இந்த Murugar
இப்ப muruga bakthargal மாநாடே எடுத்துக்கோங்களேன், என்ன காரணம், அதற்கான தேவை இங்க என்ன இருக்கு? இங்க இந்துக்களுக்கு எவ்வளவோ பிரச்சனைகள், அடிப்படை பிரச்சனைகள் இருக்கு. அதுக்காக தான் BJPயோ இந்து முன்னணியோ RSS அமைப்போ போராடலாம், இல்ல அதற்கு ஒரு மாநாடு நடத்தலாம். நீங்க முருகர் பெயரை வச்சு ஒரு அரசியல் மாநாடு நடத்தணுமா?
சரி, இந்துக்களுக்கு வந்து எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்கு இல்லையா? இந்த கவர்மெண்ட் இந்துக்களோட பிரச்சனையை சால்வ் பண்றதுக்கு என்ன பண்ணிருக்காங்க? மேல மேல பிரச்சனைகள் ஜாஸ்தியாயின்னு தான் வருது. எல்லாத்துக்கும் ஒரு தடங்கல்கள் வந்துட்டு தான் இருக்கு. ஒரு கோவில்ல வந்துட்டு ஒரு டைமிங்ஸ்ல இருந்து அங்க பண்ணக்கூடிய ஆகமம் விதிப்படி பண்ணக்கூடியதுல முதற்கொண்டு இன்டர்ஃபியரன்சஸ் இருந்துன்னு தான் இருக்கு. பொறுத்துட்டு தான் போயிட்டு இருக்கோம். ஹிந்துஸா பொறுமைகள் வந்து கடைபிடிக்கிறது தான் இருக்கு. உடனே வந்துட்டு அவங்கள இது பண்ணியோ அவங்களுக்கு எதிராவோ பிரச்சனைகள் வந்துட்டு கேள்வி எழுப்பாங்களே தவிர அவங்களுக்கு அகைன்ஸ்டா எதுவும் வந்துட்டு பண்றது கிடையாது.
இல்ல இங்க ஆசிரியர்கள் போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க, மருத்துவர்கள் போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு, அரசு ஊழியர்களுடைய பிரச்சனை இருக்கு, படித்த இளைஞர்களுக்கு வேலை இல்லைன்னு பிரச்சனை இருக்கு. இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு என்னைக்காவது போராடி இருக்கீங்களா?
சரிங்க, அந்த போராட்டங்கள் இருக்குங்கிறத எங்க நாங்க பேச முடியும்? ஏதாவது ஒரு இடத்துல கூட்டமா கூடினா பேச முடியும். எந்த கூட்டத்துக்குமே வந்து இங்க வந்துட்டு இந்துக்களா கூடினானாக்க அதுக்கு ஒரு தடங்கள் இருக்குங்கிற போது எந்த கூட்டத்துல பேச முடியும்? இப்பவும் பாருங்க, இத்தனை பிரச்சனைகளை வந்து நாங்க எடுத்துட்டு போல. நாங்க வந்து அதாவது அங்க நடந்த மாநாடு வந்து இந்துக்கள் ஒன்றிணைந்து எப்படி செயல்படணும், நம்மளுக்குள்ள அந்த டிவிசிவ் பாலிடிக்ஸ் நடக்க கூடாது. முருகர்ங்கிறது ஒரு பார்ட் ஆஃப் that தான். கடவுள்ங்கிறது அம்மன் இருக்காங்க, எத்தனையோ கடவுள் இருக்காங்க. அத்தனை கடவுளுக்கு வந்து நம்ம எப்படி வந்துட்டு அந்த அந்த நம்பிக்கையை வந்துட்டு ஸ்ட்ரெங்தன் பண்ணணுங்கிறதுக்காக தான். அதுல வந்துட்டு ஒரு இப்ப போய் பாத்தீங்கன்னாக்கா அந்த முருக பக்தர்கள் மாநாடுல நீங்க போய் பாத்தீங்கன்னாக்கா மைனாரிட்டியை சேர்ந்தவங்களும் இருந்தாங்க. bjp மைனாரிட்டி மோர்ச்சால இருந்தவங்களும் தான் இருந்தாங்க. ஏன்னாக்கா முருகர்ங்கிறது தமிழ் கடவுளா பாக்குறோம்னு எல்லா இடத்துலயும் சொல்லிட்டு இருக்கிறது தான். முருகர் தமிழ் கடவுள் ஒரு பிலீஃப். ஏன்னா குன்று இருக்கும் இடமெல்லாம் முருகன் இருக்காங்கன்னா தமிழ் கடவுள் எல்லா இடத்துலயும் முருகர் இது இருக்கு. ஓகே, அந்த முருகர்கள் மாநாடுல வந்துட்டு அதாவது எப்படின்னாக்கா தமிழ் கடவுள் முருகனா பாக்குற மாநாட்டுக்கு எல்லாரையும் தான் அவரை வச்சிருந்தோம். யாரையும் வந்து நீங்க வராதீங்கன்னு யாரையும் தடுக்கல. நீங்க வந்துட்டு இங்க வரத்துக்கு நீங்க வந்துட்டு ஹிந்துவா இருந்தா மட்டும்தாங்கிறதுக்காக இல்ல. ஆனா ஹிந்துக்கள்லாம் எப்படி ஒன்றிணைத்து ஒரு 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 அவேர்னஸ் எப்படி கிரியேட் பண்ணணும், ஏன்னா இது that is a need of the hour.
இல்ல நேஷனாலிட்டி அதிகமா பேசக்கூடிய கட்சி bjp. இந்தியர்களா ஒன்றிணையணும் இல்ல தமிழர்களா ஒன்றிணையணும்னு நீங்க சொல்லல. மதத்தின் அடிப்படையில ஏன் ஒருத்தரை ஒருங்கிணைக்கணும்?
ஒரு ஒரு லொகேஷன்ல இருக்கிறவங்கள அந்த மாதிரி தானே நம்ம ஹேண்டில் பண்ண முடியும்.
இல்ல இங்க இருக்கவங்க நீங்க தமிழர்களா பாக்கலையா, இந்துக்களா தான் பாக்குறீங்களா?
இப்போ இங்க இருக்கிறவங்க அதனாலதானங்க தமிழ் நம்ம தமிழர்களா பார்த்ததுனாலதானே தமிழ் கடவுள்னு நாங்க வந்து அங்கேருந்து வந்துட்டு நீங்க ஒரு சிவனை கொண்டு இது பண்ணுங்கன்னு சொல்ல, ஒரு பார்வதி தேவின்னு சொல்லல, இல்லாட்டி கிருஷ்ணா ராமான்னு. ஏன்னா இதெல்லாம் கிருஷ்ணா ராமர்லாம் இவங்களை பொறுத்த வரைக்கும் நார்த் இந்தியன் கடவுள்.
நீங்க அப்படி சொல்றீங்க. யூபினா ராமர், நீங்க ஒடிஷாக்கு வந்தீங்கன்னா அங்க பூரி ஜெகநாதர், கேரளாக்கு போனா ஐயப்பன், தமிழ்நாட்டுல முருகனை கொண்டு வந்தாதான் அரசியல் பண்ண முடியும்னு பண்றாங்க.
இது எல்லாமே வந்துட்டு ஆமா, இது எங்க தமிழ்நாட்டுல தாங்க முருகருக்குன்னு சொல்லிட்டு அறுபடை வீடும் இருக்கு. இப்ப அங்கெல்லாம் போனீங்கன்னா அங்க ஏன் அந்த போக்கஸ் இருக்குனாக்க, அங்க அதாவது 5000 10,000 வருஷமா வந்துட்டு அங்க ஒரு கடவுளுக்குன்னு சொல்லிட்டு மிகப்பெரிய ஒரு ஹிஸ்டரி இருக்கு. இன்னி வரைக்கும் நீங்க பூரி ஜெகநாத் போனீங்கன்னாக்க அங்க இருக்கக்கூடிய சில, அதாவது நம்ம நம்ம எப்படி சொல்றது, நம்மளோட அண்டர்ஸ்டாண்டிங் லாஜிக்கு அப்பாற்பட்ட விஷயங்கள் நிறைய இருக்கு. ராம் ஜென்ம பூமி இருந்தாலும் லாஜிக் அப்பாற்பட்ட விஷயங்கள் நிறைய இருக்கு. இங்க வந்துட்டு இங்க பாத்தீங்கன்னாக்க ஒரு சாதா எக்ஸாம்பிள், அந்த போகர் பண்ண சில பழனியில நவ பாஷாணம், பாஷாணம்ங்கிறது என்ன, 9 விதமான விஷங்கள் வைத்து எந்த அளவுக்கு வந்து நம் இங்க இருக்கிறவங்க வந்து இங்க இருந்த அந்த சித்தர்கள் எந்த அளவுக்கு ஒரு அட்வான்ஸ்டா, எந்த அளவுக்கு ஒரு இன்டெலெக்சுவலா இருந்தானாக்க இந்த மாதிரி ஒரு விஷயத்த பண்ண முடியும் அப்படிங்கிறதுக்கு. சோ இப்ப என்ன இங்க வந்து இந்த பிலீஃப் எப்படி, இந்த முருகர் சார்ந்த விஷயங்கள் இங்க பிலீஃப் ஜாஸ்தி. ஏன்னா அறுபடை வீடு இங்கதான் இருக்கு.
இல்ல அதனாலதான் அதை கையில எடுத்து அரசியல் ஆக்குறீங்களா?
அரசியல்னு இதை பண்ணவே இல்லையே. இது முருக பக்தர்களை ஒன்றிணைக்கிறதுக்கு தானே.
முருக பக்தர்கள் வாங்கன்னு சொல்றீங்க, முருகருக்கு பிரச்சனைன்னு சொல்றீங்க, வர வச்சுட்டு எல்லாரும் இந்துக்களா ஒண்ணு
முருகருக்கு பிரச்சனைன்னு சொல்லுங்க, இந்துக்களா ஒன்றிணைவோம் தான் சொல்லியிருக்கோம். முருகருக்கு பிரச்சனை நாங்க எப்ப சொன்னோம்? முருகர் பிரச்சனை அந்த அறுபடை வீடுல ஒரு இடத்துல நடந்தது, திருப்பரங்குன்றத்துல நடந்தது.
திருப்பரங்குன்றத்தை சொல்றீங்க.
சோ 5000 வருஷம் பழமை வாய்ந்த ஒரு கோவிலுக்கும் 1400 வருஷமே ஆன ஒரு மதத்துக்கும் எங்க வந்துட்டு லிங்க் எப்படி வந்ததுங்கிறது தான் கேள்வி, ரைட்? இப்போ இத்தனை கேள்வி வந்திருக்கு இல்லையா? ஒரு அரசியல் சார்ந்த ஒருத்தர் முருகர் வந்து ரவுடின்னு சொல்லியிருக்கான். இப்ப நாங்க அவங்கள போய் என்ன கேள்வி கேட்கணும்? நீ எப்படி அந்த கேள்வி கேட்கலான்னு வந்து அவங்களை கூப்பிட்டு சட்டையை பிடிச்சு நம்ம கேட்க முடியுமா? ஏன்னா முடியாது. ஏன்னா அவர் உடனே வந்து வேற ஏதாவது எடுப்பாரு, அவங்களுக்கு வந்துட்டு ஒரு சப்போர்ட் சிஸ்டம் வேற மாதிரி வரும். இது அப்படியே டிரான்ஸ்பயர் ஆகி அதோட நெரட்டிவே வேற மாதிரி ஆயிடும். ஏன்னா இதுக்கு தொன்று தொட்டு, அதாவது இங்க bjpன்னு ஒரு கட்சியோட ஒரு பிரபலம் ஜாஸ்தி ஆக ஆக நடக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே இந்துக்களை சார்ந்ததாதான் வந்துட்டு இருக்கு. சோ அந்த மாதிரி இருக்கும்போது இந்துக்கள் எப்படி ஒன்றிணைந்து எப்படி வந்து நம்மளோட ரைட்ஸை எப்படி சேஃப்கார்ட் பண்ணிக்கணுங்கிறதுக்காக தான் இந்த கேள்வி எல்லாமே. எத்தனை நாளைக்கு வந்துட்டு பிள்ளையார் சதுர்த்திக்கு ஒரு பிரச்சனை, பட்டாசு வெடிக்கிறதுக்கு ஒரு பிரச்சனை. ஏன்னா இது காலங்காலமா நடந்துட்டு இருக்கு. உங்களுக்கு தெரியாது இல்ல, காலையில 3:30 மணிக்கு யார் பட்டாசு ஃபர்ஸ்ட் வெடிக்கிறாங்கிறது வந்து நீங்க சின்ன குழந்தையில இருக்கும்போது உங்க வீட்டுல உங்க ஏரியால நடந்திருக்கும், ஓகேவா? கடைசி பட்டாசு யார் வெடிக்கிறாங்கிறது வரைக்கும் நான் 12 மணி வரைக்கும் பட்டாசு வெடிச்சேன் காலையில. அது ஒரு பெருமையா சொல்ற விஷயம். அப்படிதான் நடந்துட்டு இருந்தது.
பொல்யூஷன், என்விரான்மெண்ட் அதையும் பார்க்கணுமே நம்ம. அதுக்கு தானே நீதிமன்றம் கட்டுப்பாடு.
என்ன ஒரு நாள்ல நடக்கக்கூடிய விஷயம் பொல்யூஷன்னால
சுப்ரீம் கோர்ட்டோட ஆர்டர், நீதிமன்றம் சொல்றதை நம்ம கேட்கிறோம்.
நீதிமன்றம் அதான் சொல்றேங்க, நீதிமன்றம் நிறைய விஷயங்கள் சொல்றது, இதெல்லாம் பண்ணாதீங்கன்னு சொல்றது, எல்லாத்தையும் நம்ம எடுத்துக்கிறது கிடையாது. நீதிமன்றம் அதாவது எப்படின்னாக்கா இதுவுமே வந்து ஒரு நரேட்டிவா நான் பாக்குறேன். ஏன்னா பட்டாசு வந்து இதுக்கு மட்டும்தான் நம்ம கொளுத்துறோமானாக்கா கிடையாது. எத்தனையோ விஷயங்களுக்கு இப்போ சே ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க பார்க்கலாம், ஒரு மேட்ச் வின் பண்ணானாக்கா அவ்வளவு பட்டாசு வெடிக்கிறாங்க. அப்போ அது பொல்யூஷன் இல்லையா? எல்லா ஆபீசஸ்லயும் நீங்க பார்க்கலாம், முக்காவாசி கார்பரேட்ஸ்ல பார்க்கலாம். உங்களுக்கு வந்துட்டு அந்த அவங்களோட அந்த நோன்பு போது அவங்களுக்குன்னு ஒரு தனி ரூம் இருக்கும், அவங்களுக்குன்னு ஒரு இது இருக்கும். யாரும் வந்துட்டு எந்த ஒரு கூட இருக்கிற இந்துக்கள்லாம் எப்படி அவங்களுக்கு ஒரு தனி ரூம் யாரும் கேள்வி கேட்கறதே கிடையாது.
அதுதான் இந்தியா, யூனிட்டி இன் டைவர்சிட்டி.
அதுதான் வந்துட்டு அது நான் என்ன சொல்றேன், அது எல்லாருக்குமே இருக்கணுங்கிறேன் நான்.
ஆமா, ஒருத்தர் இப்ப நான் ஐயப்ப மாலை போட்டுட்டு வரேன், யாரும் என்ன எதுவும் சொல்றது இல்லை.
ஏன் வந்துட்டு அப்படி அப்படி இருக்கிற இந்துக்களுக்கு வந்துட்டு நீங்க ஏன் வந்துட்டு உங்களோட என்ன சொல்றது, உங்களோட பிள்ளையார் வந்து நீங்க எங்க ரோடு வழியா எடுத்துட்டு போனீங்கன்னாக்கா அது ஹராம், எங்களுக்கு நாங்க அலோவ் பண்ண முடியாது. எப்படி திடீர்னு வருது? எங்க இருந்து அது வருது? நீங்க மைனாரிட்டிங்கிறீங்க, நீங்க வந்துட்டு எங்களுக்கு இவ்வளோ பிரச்சனைகள்.
இல்ல, அவங்க சொல்றதால யாரும் இங்க நடவடிக்கை எடுக்கிறது இல்ல.
ஆமா, அதனாலதான் நடக்கிறாங்க.
போலீஸ் பாக்குறாங்க எந்த பக்கம் போனா அது சென்சிட்டிவான ஏரியா.
போலீஸ் பாக்குறாங்கனாக்கா இந்துத்துவா வந்து இந்துக்கள் வந்துட்டு கல்லெடுத்து அடிக்க போறாங்களா? எத்தனை இடத்துல நீங்க பாக்குறீங்க மற்ற மதத்தை சார்ந்தவர்கள் இந்து ஒரு ப்ரொசஷன் போச்சுன்னா கல்லெடுத்து அடிக்கிறதோ இல்லாட்டி ஒரு பிரச்சனை பண்றதோ, ஏன் அது நடக்கிறது? அப்போ எங்க கண்ட்ரோல் இருக்கணும்? இது பாருங்க, இது எல்லாருக்குமான அந்த செக்யூலரிசம்ங்கிறது அங்கேயும் இருக்கணும். இது எல்லாருக்குமான ஒரு ஊரு. இந்த ரோட்ல உங்க பேர் எழுதி வைக்கல, உங்களோட ஹிஸ்டரியா வந்து உங்களுக்கு அந்த ரோடு வந்து உங்களுக்கு சம்பந்தம் கிடையாது. இது வந்து it's a public property, இங்க எடுத்துன்னு போக கூடாது நீங்க சொல்லாது. நீங்க வந்து டைமிங் சொல்றீங்களா, இத்தனை நேரத்துக்குள்ள முடிச்சிருங்கன்னு சொல்றீங்களா? நீங்க இந்த ஸ்ட்ரெச்ல இருந்து அங்க போறதுக்கு வந்து அரை மணி நேரம் பண்ணாதீங்க, 10 நிமிஷத்துல. அது நியாயமான வீடு. சரிங்க, எங்களுக்கு டிஸ்டர்ப் ஆகுது, நீங்க வந்து மேளம் கொட்டுறீங்க, இது பண்றீங்க, எங்களுக்கு அதெல்லாம் வந்து இது கிடையாது. 10 நிமிஷம் பொறுமையா இருக்க முடியாதா? அது வரவே கூடாதுங்கிறதுக்கு சொல்லக்கூடிய தைரியம் எங்க இருந்து வருது? எப்படி நீங்க அதை சொல்லலாம்? உங்க மத்த விஷயத்துல எல்லாம் செக்யூலரிசம் இருக்கணும், இதுல மட்டும் செக்யூலரிசம் இருக்கக்கூடாது. அதுவும் இந்துக்களை பொறுத்த வரைக்கும் செக்யூலரிசம் இருக்கக்கூடாதுங்கிறது என்ன நியாயம்?
இல்ல, போலீஸ் தானே சொல்றாங்க, அந்த இடத்துல யாரும் மதம் சார்ந்து சொல்றது இல்ல, காவல்துறை எடுக்கிற நடவடிக்கை.
போலீஸ்ங்கிறது எங்க இருந்து யாரோட இன்ஸ்ட்ரக்ஷன்ல நடக்கணும்?
அவங்களுக்கு இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட் இருக்கும், இந்த பேரணி நடக்குதுன்னா அந்த இடத்துல தேவையில்லாத பிரச்சனைகள் ஏதாவது வரும், வேற ரூட்ல போகலாம்.
இத்தனை நாள் இருந்தா இன்டெல் இப்ப வந்துருத்தா? எத்தனை பேர் வந்துட்டு சண்டைக்கு தயாரா இருக்காங்க? இந்துக்கள் எத்தனை பேர் சண்டைக்கு வந்து போலீஸ வந்து நிறுத்தி கேள்வி கேட்கறாங்க? அதெல்லாம் பண்றதே கிடையாதுங்க. அதாவது வந்து இவங்க செட் பண்ற நெரேட்டிவ், இங்க போனானா இது பிரச்சனை வரும், அந்த பிரச்சனை அதுவும் நான் சொல்றேன், அந்த பிரச்சனை என்ன வரும்? தேவையில்லாத யாராவது ஒருத்தர் ஏதாவது ஒண்ணு சொல்லுவான், வீட்டுல இருந்தே ஏதாவது ஒண்ணு பண்ணுவான், ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வந்துட்டு வேற ரூபமா வரக்கூடும். ஏன்னாக்க சண்டையை கலப்புறதுக்கு எத்தனை வேணாலும் பண்ணலாங்க.
இல்ல, எந்த தரப்புல இருந்து பிரச்சனை வந்தாலும் ஒரு அமைதியான சொசைட்டில பிரச்சனை வந்துடக்கூடாதுங்கிறதுக்கு போலீஸ் பண்றாங்க.
எந்த அமைதியா இருந்த சொசைட்டில இப்ப ஏன் பிரச்சனை வந்திருக்கு? இத்தனை வருஷம் அமைதியா இருந்த சொசைட்டி, இந்துக்கள் வந்து இத்தனை வருஷம் பொறுமையா தானே இருந்துட்டு இருக்காங்க. திடீர்னு வந்து இந்துக்கள் மேல ஒரு கோபம் ஆங்காரம் வரதுக்கான காரணம் என்ன? எந்த விதத்துல வந்துட்டு இந்துக்கள் வந்து கேள்வி கேட்டாங்க?
இல்ல, நீங்க அந்த இடத்துலதான் நீங்க இப்போ ஒரு நீங்க சொல்லக்கூடிய ஒரு சர்ச்சைக்குரிய பகுதி இருக்கு, அந்த பக்கம் விநாயகர் சதுர்த்தி.
என்ன சர்ச்சை?
இல்ல, அதான் சொல்றேன் நான், என்னன்னா என்னோட கொஸ்டின்
சர்ச்சைக்குரிய பகுதினாக்க இந்துக்கள் அங்க சர்ச்சை பண்ணல.
இல்ல, அதே வழியா
காலாகாலமா இந்துக்கள் போயிட்டு இருந்த ஒரு இடத்துல திடீர்னு வந்துட்டு நாங்க இங்க மெஜாரிட்டி ஆயிட்டோம், எங்க வீடுகள் ஜாஸ்தி ஆயிடுச்சு, நீங்க இந்த பக்கம் வரக்கூடாதுங்கிறது மிகப்பெரிய தவறான ஒரு விஷயம்.
மிகப்பெரிய தவறான ஒரு விஷயம். காலங்காலமா வந்துட்டு அங்க நடக்கிற விஷயம். திடீர்னு நீங்க வந்துட்டு இது பண்ணக்கூடாது, எங்களுக்கு பிடிக்கலனாக்கா that is not right.
இல்ல அதே ரோட்ல அதிமுகவோ திமுகவோ பாமகவோ இல்ல விசிகாவோ ஒரு ரேலி பண்றாங்கன்னா போலீஸ் அனுமதிக்கிறாங்களே, அதுல இருக்கவங்களும் இந்துக்கள் தானே.
எப்படி நீங்க சொல்லலாம் அத? பொலிட்டிக்கல் நான் சொல்றேன், இப்போ வந்துட்டு நம்ம பொலிட்டிக்கலா வந்துட்டு பேசணும்னாக்க, பொலிட்டிக்கலா இவங்க வந்துட்டு bjp கொடி கட்டுன்னு போனானாக்கா நீங்க சொல்றீங்க எனக்கு பிடிக்கலீங்கன்னு எல்லாரும் சொன்னாங்கன்னாக்கா வேற மாதிரி. இது bjp கொடி கட்டி போற விஷயமா ஒரு பிள்ளையார் இது விசர்ஜன்கிறது, இல்லாட்டி ஒரு ஒரு சுவாமி ஊர்வலம்ங்கிறது bjpயோட விஷயமா? அந்தந்த கோவில்கள்ல இருந்து வருது தானே.
ஆனா அந்த bjp
நீங்க இந்த ஸ்ட்ரீட்லயே பாத்திருப்பீங்க, இங்க முனையில வந்து பிள்ளையார் வச்சிருப்பாங்க. இப்போ நடக்கிறதா?
2026 எலெக்ஷன் தான் அடுத்து எல்லாரும் எதிர்பார்க்கிற ஒரு விஷயம். annamalaiயை முன்னிறுத்தி bjp தனியா தேர்தலை சந்திப்பாங்கன்னு எதிர்பார்த்துட்டு இருந்த நேரத்துல மறுபடியும் அதிமுகவோட கூட்டணி அமைச்சிருக்காங்க. எப்படி இருக்கும்னு பாக்குறீங்க வரப்போற எலெக்ஷன் bjpக்கு?
வரப்போற எலெக்ஷன் bjpக்கு ஒரு பாசிட்டிவ் நோட்ல தான் இருக்கும்னு நான் எதிர்பார்க்கிறேன். நான் லீடர்ஷிப்பை வச்சு நம்ம வந்து கன்ஃபியூஸ் பண்ணிக்க கூடாது. ஒரு பொலிட்டிக்கல்
இல்ல அதுலயே பிரச்சனை இருக்குன்னு சொல்றாங்களே, நயினார் வெர்சஸ் annamalaiன்னு ஒரு இது இருக்கு.
சொல்றவங்க வந்துட்டு எத்தனையோ விஷயங்கள் சொல்லலாம். இப்போ நீங்க வந்துட்டு ஏஐடிஎம்கேல ஃபேக்ஷன்ஸ் இல்லையா, dmkல ஃபேக்ஷன்ஸ் இல்லையா?
ஸோ இங்கேயும் ஃபேக்ஷன்ஸ் இருக்கு. அப்ப
ஃபேக்ஷன்ஸ் சொல்ல ஒவ்வொருத்தரோட பெர்ஸ்பெக்டிவ் மாறதான் செய்யும்.
annamalai பேரை சொன்னாலே அவ்வளவு பெரிய ஒரு ஆரவாரம் இருக்கு.
ஆமாங்க, அவர் ஏன்னா அவர் வந்துட்டு யங்ஸ்டர்ஸ்க்குன்னு அவர் யங்ஸ்டர்ஸ் கிட்ட அவருக்குன்னு ஒரு இது இருக்கு, மரியாதை. இப்பவுமே அவரோட மரியாதை இப்போ ஒண்ணுமே இல்ல. annamalaiக்கு மட்டும் நம்ம சொல்லிங்க, annamalaijக்கு மட்டும் நம்ம சொல்ல, இல கணேசனுக்கு இல்லாத மரியாதையா, எல்முருகனுக்கு இல்லாத மரியாதையா, தமிழிசை அக்காக்கு இல்லாத மரியாதையா, பொன்னாருக்கு இல்லாத மரியாதையா, இந்த யாருக்கு வந்து மரியாதை குறைஞ்சிருக்குங்கிறீங்க? ஒவ்வொருத்தரும் வந்துட்டு அவங்களோட ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் வந்துட்டு வேற விதமா மாறுறதுனால அவங்க வேற இடத்துல இருக்காங்க, பண்றாங்க. இப்போ ஒரு மீட்டிங்க்கு வந்து பொன்னார் வந்து பேசினாருனாக்கா அதுக்கான இம்பாக்ட் இருக்குதான் செய்யும். சோ இது அது வந்து ஒரு லீடர்ஷிப்னால அந்த ஹோல் ஈகோ சிஸ்டம் மாறிடுதுன்னா மாறாது. bjp bjpயோட கொள்கைகளுக்கு, bjp முன்னெடுக்கிற விஷயங்களுக்கு சப்போர்ட் பண்றவங்க யாரா இருந்தாலும் சப்போர்ட் பண்ணதான் செய்வாங்க. அண்ட் இப்போ வந்து எப்படின்னாக்க எல்லா இடத்துலயுமே வந்துட்டு லீடர்ஷிப் சேஞ்சஸ் இன்னெவிட்டபிள். இது வந்துட்டு bjp is not a party. அதாவது எப்படின்னாக்க அவங்க வந்துட்டு இவங்களுக்கு கீழே இவங்களுக்கு அப்புறம் இவங்க தான் வரணும்ட்டு ஒரு லெகசி, அந்த மாதிரி ஒரு லெகசி கிரியேட் பண்ற பார்ட்டி கிடையாது. ஒரு இண்டிவிஜுவல் ஃபேமிலி பேஸ்ட் லெகசி இருக்கக்கூடிய பார்ட்டி கிடையாது. வேற வேற ஒவ்வொரு இடத்து, அதாவது கான்ஸ்டன்டா மூவ் ஆகுறதுதான். இப்போ உங்க எல்லாருக்குமே தெரியும், ஒரு ஸ்டேஜ்ல வந்து மோடியும் வந்துட்டு மாறதான் செய்யாகணும். அவருக்கு அடுத்து வேற ஒருத்தர் வந்துடாருன்னா அந்த சக்சஷன் பிளானிங்கிறது இங்க ரொம்ப வருஷமா ரொம்ப காலமா நடந்திருக்கிற விஷயம். யாருமே நிரந்தர லீடர்ஸ்ங்கிறது இங்க கிடையவே கிடையாது. ஆனா அவங்க பொறுப்புல இருக்கும் போது அவங்க என்ன பண்றாங்கிறத பேஸ் பண்ணி தான் அவங்களுக்கான ஒரு இம்பாக்ட் வந்து நீங்க பார்க்க முடியும். இப்போ நிறைய விஷயங்கள் அந்தந்த சமயத்துக்கு ஏத்த மாதிரி annamalai முன்னெடுத்திருக்காரு. எந்த விஷயமா இருந்தாலும் அவரோட படிப்பும் அவர் இருந்த வேலையும். இப்போ வந்து ஒரு கும்பல்ல போறோம், ஒரு பிரச்சனை ஆயிடுச்சுனாக்க அங்க இருக்கக்கூடிய டிஃபென்ஸ்ல இருந்த ஒருத்தர் ஃபர்ஸ்ட் வந்து எழுந்து நிப்பாரு, என்ன எதையும் பார்க்க மாட்டாரு, ஃபர்ஸ்ட் வந்து நின்னு சால்வ் பண்ண பாப்பாரு ஏதாவது ஒரு பிரச்சனைனா. ஏன்னாக்கா அவங்களுக்கு இன்பில்ட்டாவே அவங்களுக்கு அப்படிதான் ஒரு அந்த ஃபியருங்கிறது கிடையாது. எந்த விதமா இருந்தாலும் அவங்க உடனே வந்து அதை வந்துட்டு ஹேண்டில் பண்றதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. ஏன்னா அதுதான் அவங்க மனசுல வந்துட்டு ஓடிட்டு இருக்கிற ஒரு விஷயமா இருக்கும். இப்ப annamalaiஜின்னு பாத்தீங்கன்னாக்கா அவர் இருந்த அவரோட பேக்ரவுண்ட் அப்படி, அவர் பண்ண வேலை அப்படி, 9-10 வருஷமா அவர் பண்ண வேலை அப்படி, கான்ஸ்டன்ட்லி பீயிங் எப்படி சொல்றது, என்ன பிரச்சனை நடக்கும் அதை எப்படி சால்வ் பண்ணுங்கிற ஒரு ப்ராசஸ்லயே வந்துட்டு அவரோட கெரியர் இருந்திருக்கு. சோ அவர்
ஆனா இப்ப நீங்க அவர் வரும்போது annamalai தான் தமிழ்நாடு BJPயோட ஃபேஸ், அவர் தான் சிஎம் கேண்டிடேட் அப்படின்லாம் பேசுனீங்க. அவர் eps வேலையை விட்டுட்டு வந்ததே இதுக்குதான்னு bjp ஆதரவாளர்கள் பேசினாங்க. ஆனா பாருங்க, 2026ல எடப்பாடி பழனிசாமியை சிஎம் ஆக்குறதுக்கு தான் இப்ப அவர் வேலை செய்ய போறாரு.
இப்பவுமே அவர் என்ன சொன்னார், என்னோட லீடர்ஷிப்ல இந்த இது வந்துட்டு என்னால எடுத்து முன்னெடுத்து பண்ண முடியாதுங்கிறதா அவரோடது. நான் வந்து அந்த கட்சியை விட்டு போறேன்னு அவர் சொல்லியே, இப்பவும் வந்து அவர் கட்சியில ஒரு மெம்பரா அவர் வந்து தன்னோட வேலைகளை பண்ணிட்டு தான் இருக்காரு. அவருக்கான மரியாதை, அவர் போக வேண்டிய இடத்துல அவருக்கு என்னென்ன பேசணுங்கிறது முதற்கொண்டு அவர் வந்து கிளியரா இருக்காரு, பேசிட்டு தான் இருக்காரு. அவரோட type of politics is completely different. Young பிளட்ங்கிறது டிஃபரெண்ட்டுங்க. இப்போ ஒரு கார்பரேட்ல வச்சீங்கன்னாக்க ஒரு 30 வயசுல வந்துட்டு ஐஐஎம்ல இருந்து வந்தாங்கன்னாக்கா அவங்க எடுக்கக்கூடிய டிசிஷன்ஸ் வேற மாதிரி தான் இருக்கும். பட் என்ன பண்ணுவாங்க, எல்லாரையும் கலந்தாலோசித்து சரி இது சரியா சரிப்படுமா, இப்போ should I take a step பேக்னு கேட்டு அவங்க பண்றவங்களும் கார்பரேட் அதே மாதிரிதான் இங்கேயுமே. சரி இப்போ நீங்க எடுக்கிறீங்களா, இது வந்துட்டு கட்சிக்கு இது சாதகமா முடியுமா, அந்த சாதகமா போக்கஸ் என்னன்னாக்க bjp as a party என்ன பண்ணணும், என்ன பண்ணா இங்க வந்து நம்மளுக்குன்னு வந்து ஒரு ஒரு ஸ்ட்ராங் ஹோல்ட் கிடைக்கும், அதுக்கு என்ன பண்ணணுமோ எல்லாரும் அதுக்கு அதாவது உடன்பட்டு தான் இருப்பாங்க. அதுல வந்துட்டு மாட்டேன்னு சொல்லக்கூடிய மனுஷர் வந்துட்டு annamalaiஜி கிடையாது. அவர் சொல்றது என்ன, இன்னொருத்தர் முன்னெடுத்து பண்ணட்டும். ஏன்னா அவங்களுக்கு வந்துட்டு அரசியல் எக்ஸ்போஷரோ அரசியலுக்கான அந்த ஒரு தகுதியோ ஜாஸ்தியா இருக்கு. நான் இப்பதான் வந்திருக்கேன். அவருக்கு வந்துட்டு முன்னாடியே வந்துட்டு இத்தனை அவர் ஹேண்டில் பண்ண போர்ட்போலியோஸ், நாயனார்ஜி ஹேண்டில் பண்ண போர்ட்போலியோஸ் வந்துட்டு ஜெயலலிதா இருந்தபோது அவர் மல்டிபிள் இண்டஸ்ட்ரீஸ் வந்துட்டு அவர் ஹேண்டில் பண்ணிருக்காரு. கிரவுண்ட் ரியாலிட்டி தெரியும், அங்க இருக்கிறவங்களையும் தெரியும், அவங்களோட மென்டாலிட்டி தெரியும், அவங்களோட மைண்ட் செட் தெரியும், அவங்களை எப்படி வந்துட்டு வழி நடத்தணும், எப்படி வந்துட்டு என்னோட பேச்சு எப்படி இருந்தா அவங்க வந்துட்டு என்ன கேட்பாங்க, நான் எப்படி அவங்களோட வந்துட்டு ஒருங்கிணைஞ்ச ஒரு விஷயத்த வந்து அச்சீவ் பண்ணுங்கிறதுல போக்கஸ் இருக்கக்கூடியவர் அவர்.
ஓகேவா? அவர் he is more of a pragmatic leader. ஓகேவா? சரி, எல்லா விஷயத்தையும் கேட்டு நான் என்ன பண்ணணும் அப்படிங்கறத வந்துட்டு யோசிச்சு ஆராய்ஞ்சு பண்ணக்கூடியவர் அவரு. அந்த ஏஜுக்கான ஒரு மெச்சூரிட்டி, அந்த ஏஜுக்கான ஒரு எக்ஸ்போஷர், அந்த பொலிட்டிக்கல் நாலேஜ் ஹையா இருக்கக்கூடியவர் தான் அவர். இவருக்கு political knowledge is from different perspective. ஓகேவா? இவருக்கும் பொலிட்டிக்கல் நாலேஜ் வந்துட்டு ஹை, ஆனா டிஃபரெண்ட் பெர்ஸ்பெக்டிவ். இவரோட தாட் ப்ராசஸ் is different. நீங்க தாட் ப்ராசஸ் டிஃபரெண்டா இருக்கிறவங்க பாலிடிக்ஸ்ல இருக்கக்கூடாதுன்னு சொல்லவே முடியாது. நீ இப்படி இருந்தா மட்டும்தான் நீங்க இருக்கலாம்னாக்கா அந்த மாதிரி பாலிடிக்ஸ் ஒர்க் ஆகாது. சோ annamalai பண்றது, அவர் பண்ணதுங்கிறது it's a fast paced இது. டேட்டா வச்சு பேசுவாரு. ஆன் the face அவரால் வந்து ஹீஸ் அ ஸ்ட்ரெயிட் ஷூட்டர். நீ கேக்குறியா, நான் இப்படிதான் பதில் சொல்வேன், என்னோட ஸ்டான்ஸ் இதுதாங்கிறத வந்துட்டு சொல்றவர் அவர். இவர் வந்துட்டு அவரோட அப்ரோச் டிஃபரெண்ட். அவருக்கு தெரியும் அங்க இருக்கிறவங்க, அதாவது நம்மளோட கூட்டணியில வரக்கூடியவங்க என்ன.
அவரே சொல்லியிருந்தார், annamalai புயல் நான் தென்றல் அப்படின்னு சொன்னார் நயினார்.
ஆனா ரெண்டுமே வந்துட்டு காத்த சேர்ந்ததுதான், வாயுவை சேர்ந்ததுதான். புயலும் சரி தென்றலும் சரி, ரெண்டுமே காத்து. ரெண்டுத்துக்கும் அட்வான்டேஜஸ் இருக்கு, ரெண்டுத்துக்கும் டிஸ்அட்வான்டேஜஸ் இருக்கு. எங்க வந்துட்டு அதாவது எப்படின்னாக்க ஒரு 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 தென்றலா அதாவது எல்லாருக்கும் ஒரு எப்படி சொல்றது, எல்லாரையும் ஒன்னா சேர்த்து எப்படி நான் வந்து இதை வந்துட்டு பாசிட்டிவா கொண்டு போறதுங்கிறத யோசிக்கிறது. ஓகேவா? இப்போ அந்த புயல் எதுக்கு தேவைன்னாக்க, இளைஞரை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு ஒரு எழுச்சினாக்கா அந்த மாதிரி ஒரு புயல் தேவைப்படுறது. இப்போ சின்ன பசங்களை கொண்டு நீ வந்துட்டு அட்வென்ச்சரஸ் எல்லாம் இருக்கக்கூடாதுப்பா, நீ வந்துட்டு காமா இருக்கணும், கம்போஸ்டா இருக்கணும், லைஃப்ல இப்படிதான் இருக்கணும்னாக்கா அவங்க இருக்க மாட்டாங்க. அவங்க வந்துட்டு அவங்களுக்கான அட்வென்ச்சர் தேடிட்டு தான் இருப்பாங்க. அதே மாதிரிதான் இங்கேயுமே அட்வென்ச்சர் தேவைப்படுற ஒரு செக்மெண்ட்டை வந்து ஹேண்டில் பண்றதுக்கு அண்ணாமலைஜி தேவை.
ஓகே,
பேலன்ஸ்டா இருக்கக்கூடிய செக்மெண்ட்டை ஹேண்டில் பண்றதுக்கு நயினார்ஜி தேவை. சோ அந்த மாதிரிதான் ஒரு டிசிஷன் இவங்க எடுத்திருக்காங்க.
thank you ma'am, thank you so much.
Thank you so much.